ராஜா வந்து குழந்தையை பார்க்கிறார். பார்க்கையில அது பெண் குழந்தையா இருக்கு. அடடே, நம்மளே வந்து பெண் குழந்தை வேணும்னா தவமா தவம் இருக்கிறோமே, கடவுளா பார்த்து நமக்கு ஒரு பெண் குழந்தை கொடுத்துருக்குதேன்ட்டு ராஜா வந்து அந்த குழந்தையை வளர்த்தறக்கு ஆரம்பிச்சிடுறாரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு வீட்டுல நீங்க எல்லாம் யாரும் வருத்தப்படக்கூடாது. கோயிலுக்கு இந்த மாதிரி விசேஷங்களுக்கெல்லாம் போனோம்னா சிவனே அப்படின்னு இருக்கணும். சிவனே அப்படின்னா என்னங்க, சிவனை நினைச்சிட்டு இருக்கணும். நாங்க இங்க முழுசா வந்து வள்ளி முருகனோட வாழ்க்கை வரலாறை சொல்றோம். நீங்க கேட்டாலே இது புண்ணியம். நாங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது ஒரு 70-80 அரங்கேற்றங்களும் 300 நிகழ்ச்சியும் பண்ணியிருக்கிறோம். பெரிய பெரிய கோயில்கள், வெளிநாடுகள் எல்லாம் அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நாங்க இங்கேயும் மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லயும் நிறைய பண்ணிட்டு வந்தாச்சு. அங்க எல்லாம் வந்து சத்தமே வராது. இங்கேயும் வரலீங்க, கொஞ்சம் நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்பதான் நாங்க என்ன சொல்ல வர்றோங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க எவ்வளவோ ஏற்பாடு செஞ்சிருக்கிறீங்க. இங்க வந்துட்டு நம்ம ஏதாவது வேற ஏதாவது பேசிட்டு இருந்தோம்னா நாங்க என்ன சொல்ல வரோங்கிறது நீங்களும் கவனிக்க முடியாது, நீங்க பேசுறதுனால நாங்களும் சொல்ல முடியாது. அதனால ஏன்னா மைக்கோட வீரியம் ஜாஸ்தி, அங்கிருந்து பேசையிலேயே அது வந்து எடுத்துக்கும். நீங்க கண்டிப்பா உங்களோட உறவினர்கள், நாங்க உங்க நோம்பிக்கு வந்திருக்கிறோம். நம்ம வீட்டுக்கு உறவினர்கள் வந்தா நம்ம எப்படி கவனிப்போங்க? பாருங்க, மாப்பிள்ளை வடை கொடுக்கலிங்கிறாரு, உறவினரா வந்தவங்க வடை கொடுக்க டீ மட்டும் கொடுத்துட்டோமேங்கிறாங்க. அதனால நாங்க வந்து இங்க உங்களோட உறவினர்களா வந்திருக்கிறோம். அதனால உறவினர்கள் வந்தா அவங்களுக்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கண்டிப்பா கொடுக்கணும். கண்டிப்பா நீங்க கொடுப்பீங்க. ஏனுங்க, சரி, கதைக்கு போவோங்க. அப்படி ஒரு சாதாரண குடும்பத்திலேயே ஒரு பெண் குழந்தை வேணும் தவம் இருந்து அந்த வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தா அதை எப்படி வளர்த்துவாங்க? இது ராஜா வீடு, வேடுகுல ராஜா நம்பி ராஜா வீட்டுல அந்த குழந்தை வந்து அப்படி கிடைச்ச குழந்தைய எப்படி தாளாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் பூட்டி, பாலூட்டும் கால்களுக்கு தங்க பாதசரம் போட்டு அந்த குழந்தைய அத்தனை கலைகளையும் கத்து கொடுத்து எப்படி அந்த குழந்தையை வளர்த்துறாங்கன்னா,
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னே நான் நான் நாம். செய்தார் நீராட்டியை யுவகி ஏற்பிடிக்கும் மக்களுக்கு பாராட்டு உலகு பார் பார் பார். செய்தார் நீராட்டியை வாட்டி நேர்விழிக்கும் மைகள் வீசி தாலாட்டும் பரங்கி மாறி பார் பார் பார்.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் நான் நான் நான்.
செய்தார் தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேரிட்டு பொட்டு மிட்டும் நேர் நேர் நேர்.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் நான் நான் நான்.
செய்தார் பாதசரம் தான் அணிந்து பல பேர்கள் கொண்டாட வந்திருக்கும் குழந்தை தன்னை பார் பார் பார்.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் நான் நான் நான்.
செய்தார் வள்ளி என்று பெயருமிட்டு வையகத்தோர் கொண்டாடி வரிசையுடன் தான் வாழ்ந்தார் கூட்டி.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் நான் நான் நான்.
செய்தார் 1-2 வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடித்தான் இருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் நான் நான் நான்.
செய்தார் 5-6 வயதாகி அருந்தமிழை கற்றறிந்து கற்றறிந்து தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் நான் நான் நான்.
செய்தார் பார்ப்புகளால் வள்ளியரும் தாய் தந்தை மாறுடனே சந்தோஷமாயிருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் நான் நான் நான்.
செய்தார் வள்ளி இருக்கும் வலதுபுறம் தேமலுக்கும் தேவரெல்லாம் கண்டுகொண்ட தேவருடன் பார் பார் பார்.
செய்தார் தன்னானே நானநன்னம் தானானே நானநன்னம் தானானே நானநன்னம் நான் நான் நான்.
தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.